நீங்கள் இறந்து போயிட்டீங்கன்னா யாருக்குங்க கஷ்டம், வேற யாருக்குங்க நஷ்டம்? பழைய வீடியோவாக இருந்தாலும் அந்த வீடியோ கிளிப்பை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
அண்ணன் செத்து போனது உங்க ரசிகர் என்ன, உங்களுக்கு பாடுபட்டு உயிரை விட்டுருக்கான்.
டேய், இவன் நானோட உயிரோட சொன்னேன், நானோட ரசிகர் மன்றம் சொன்னேன், நானோட கரண்ட் கம்பத்துல கொடி கட்ட சொன்னேன். ரசிகர் மன்ற பேரால எவனோ செய்யற முட்டாள் தனத்துக்கு நானா பொறுப்பா?
தப்பு தானே? வெளியே உங்க ரசிகர்களா இருக்காங்க, நான் என்ன பதில் சொல்றது?
இவ்வளவு நாளா கிட்ட வேலை செய்யறல, இது கூட சமாளிக்க தெரியாது. இங்க வாடா. போய் இந்த செய்தியை கேள்விப்பட்டதும்
அண்ணன் நெஞ்சு வலியில துடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிப்போ.
நெஞ்சு வலி. ஆ
தலைவர் ரெடி ஆயிட்டாரா? என்னாச்சு? அதை ஏன் கேக்குறேன், இவ்வளவு நேரம் நல்லா இருந்தார். அவர் ரசிகர் ஒருத்தர் செத்து போயிட்டாரு கேள்விப்பட்ட உடனே நெஞ்சு வலி வந்து படுத்துட்டாரு. உங்களுக்கு தான் தெரியுமே, அண்ணன் மனசு ரொம்ப இலகுனது. அவர் ரசிகருக்கு ஏதாவது ஒண்ணு தாக்க மாட்டாருப்பா.
நான் வேற டவுன் போய் டாக்டர் கூட்டிட்டு வரட்டுமா?
வேணா, அண்ணனுக்கு ஒரு பவுன் கொடுத்துருக்கேன். சரி.
இந்த கிளிப்பை பார்த்து நீங்களே புரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கஷ்டம், உங்களை சார்ந்தவங்களுக்கு நஷ்டம். இதனால இனிமேலாவது நம்ம தெளிவு அடைஞ்சுக்குவோம். ரசிகர்ன்ற பேரில் நம்ம போய் உயிரை நம்ம உயிரை நம்ம மாய்க்க வேணாம். நம்ம சார்ந்தவங்க எல்லாருமே பாதிப்பாங்க. பாருங்க, அவங்க பக்கா சேஃபாக வருவாங்க காட்ஸோட, அவங்கள சார்ந்தவங்களும் பக்கா சேஃபாக இருப்பாங்க. இதில் பாதிக்கப்படுறது நம்ம தாங்க. அதனால தயவுசெய்து ரசிகருங்க நல்லா ரசிங்க. ஒரு அரசியல் தலைவராக பாருங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு அங்கே சேஃப் இல்லையா நவுந்துருங்க, அந்த இடத்துல நிற்காதீங்க. நம்மளோட சேஃப் தாங்க நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா நம்மளை நம்பி வாழ்றவங்க நல்லா இருக்கணும். ஆ அவரை நம்பி வாழ்றவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. அதனால அவர் ஜம்முன்னு இருப்பாரு, அது பிரச்சனை இல்லை. அப்புறம் இப்போ இந்த இழப்புக்கு ஏதாவது ஈடுகட்ட முடியுமா? எலெக்ஷனால ஈடுகட்ட முடியும். இந்த எலெக்ஷனை வச்சு உங்க வீட்டுக்கு அஞ்சோ பத்தோ, அதாவது அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கொடுத்து அவங்க நல்ல பேர் வாங்கிட்டு அவங்களே அரசியலில் ஜெயிச்சு வருவாங்க. இதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க காரணம் காட்டி நம்ம அடுத்தடுத்து கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான் வாழ்க்கையா போச்சு. இந்த செய்தி இந்த நாலு நாள் அவங்கவுங்க போடுவோம், பேசுவோம், அதோட போயிடுவோம். விலை மதிப்பில்லாத இந்த உயிருக்கு அந்த குடும்பத்துக்கு தாங்க தெரியும் அந்த ஒரு கஷ்டம் என்னன்ட்டு. நான் அவங்களா போய் அவங்களுக்கே அவங்க சங்கு ஊதிக்கிட்டாங்க.